chickennoodles நம்ம என்ன தான் வீட்டில் செஞ்சாலும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்மளுக்கு டேஸ்ட்டு வரலன்ட்டு ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். பட் இனிமேல் அந்த கவலை வேண்டாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா அசத்தலான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லே உங்களுக்கு chickennoodles வீட்டிலேயே செய்யலாம். ரொம்ப ஈஸி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நூடுல்ஸை வேக வச்சு எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணியில் நான் உப்பு கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்கடையில் ஃபஸ்ட்டு சிக்கனை ரெடி பண்ணலாம். நான் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ் எடுத்திருக்கேன். எந்த சில்லி சாஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க. கூடவே பெப்பர், கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா மைதா மாவு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு அப்படியே ஓரமாக வச்சுருங்க. நான் வந்து double dragon plain egg noodles எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த நூடுல்ஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக உடச்சி நான் சேர்த்துருக்கேன். இல்லை நீங்கள் அப்படியே சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 to 5 மினிட்ஸில் நல்லா வந்து உங்களுக்கு வெந்திருக்கும். அதை அப்படியே நல்லா பிளெயின் சில் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரெயின் பண்ணிவிடுங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் தெளித்து நல்லா எல்லா நூடுல்ஸ்லேயும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். அதை அப்படியே ஆற விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு காய்கறி வந்து நான் கேரட், கொஞ்சோண்டு நான் வந்து வெங்காயம், அது கூடவே நான் கேப்சிகம் எடுத்திருக்கேன். எல்லாமே நீட்டு வாக்கிலே கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அடுத்தது முக்கியமான சாஸ் ரெடி பண்ணிடலாம். ரெட் சில்லி சாஸ், அப்புறம் டொமேட்டோ கெச்சப், அதுக்கப்புறம் சோயா சாஸு, இது மூணுமே சம அளவில் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பெப்பர், அது கூடவே எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியமான சாஸ். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பேனில் சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதே பேனில் எக்கும் சேர்த்துக்கலாம். ஒரு முட்டையை நல்லா கலக்கி அதே பேனில் நான் வந்து உப்பும் பெப்பரும் சேர்த்து நல்லா வந்து சின்ன சின்ன பீஸாக நல்லா வந்து கொத்து வச்சு எடுத்துக்கிட்டேன். அதாவது கொத்தி கொத்தி நல்லா வந்து சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கிட்டேன். இல்லை நீங்கள் ஹாஃப் பாயிலே நீங்கள் வந்து கொத்தி கொத்தி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை லைட்டாக வந்து வதக்கிக்கலாம். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், காய்கறி எல்லாத்தையும் வந்து சேர்த்துட்டு லைட்டாக வந்து வதக்கிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. ரொம்ப நிறைய எண்ணெய் சேர்த்துறாதீங்க. நான் ஏன்னா நம்ம எல்லாத்துலேயும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கறனால ரொம்ப ஆயிலியாக போயிடும். ஸோ அதனால் லைட்டாக வந்து வதக்கிக்கலாம். எனக்கு ஏனம் பத்தலை, அதனால் நான் வேறு ஏனத்துக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ அது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சாஸ், அதையும் வந்து இப்போ சேர்த்துக்கலாம். அது ரெண்டுத்தையுமே வந்து லைட்டாக லோ ஃப்ளேம்லேயே லைட்டாக வந்து நீங்கள் கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கோம் இல்லையா நூடுல்ஸ், அதை வந்து பாதி மட்டும் நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த சிக்கனையும் முட்டையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற நூடுல்ஸையும் நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போ அடியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அப்படியே கிண்ட வேண்டியதான். ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் கிண்டினாலும் சரி, இல்லை 2 கரண்டியை வச்சு நீங்கள் ஈக்குவலாக கிண்டினாலும் சரி, நூடுல்ஸ் நல்ல நல்ல லென்த்தியாக வேணும்னா அதுக்கு அந்த மாதிரி கிண்டிக்கோங்க. இல்லை உடஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரேண்டமாக வந்து கிண்டிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் ஒன்ஸாவது ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் எகெயின் அண்ட் எகெயின் செய்வீங்க. இது ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பம். அது மட்டும் இல்லாமல் நூடுல்ஸ் பிரியர்களுக்கு இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செஞ்சு கொடுங்க. சும்மா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.